அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாவே மேசம் ராசியில பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, தனக்குன்னு ஒரு குறிக்கோளோட தனக்குன்னு ஒரு இடத்த உலகத்துல பதிச்சுட்டு பதிக்கணும், நம் வாழ்க்கையில இந்த குறிக்கோளை நிறைவேற்றியே ஆகணும் அப்படிங்கறக்காக முயற்சியோட அயராது உறக்கமில்லாம பாடுபடுறவங்க தாங்க நம்ம மேசம் ராசிக்காரங்க. மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை எனக்கு உதவி பண்ணுங்கன்னு வந்து நின்னாங்கன்னு வச்சுங்க, மேச ராசிக்காரங்கள வாழ்க்கையில ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருந்தாலும் மத்தவங்க உதவின்னு வந்து நின்னாங்கன்னா முடியாதுங்கிற பதில சொல்ல மாட்டாங்க. தான் உயிரை கொடுத்தாவது அவங்களுக்கு உதவி செய்யாவாங்க செய்வாங்க. பண தேவைன்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தான் கையில ஒரு ரூபா கூட இருக்காது, தரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. இருங்க என்கிட்ட இல்லைங்கிற பதிலையும் சொல்ல மாட்டாங்க. வெயிட் பண்ணுங்க நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லி மத்தவங்க கிட்ட நாலு பேர்த்துக்கிட்ட பிச்சை எடுத்தாவது பண உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு வெள்ள குணம் கொண்டவங்க தாங்க மேசராசிக்காரங்க. இப்படி எல்லாருக்கும் நல்லது செஞ்சாலும் சொந்த பந்தம், கூட பிறந்தவங்க, யார் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இவங்களை ஒரு பொருட்டா மனுஷனா கூட மதிக்கலீங்க. தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்துறாங்க. நீ எவ்வளவு வேணா நல்லவனாயிரு, நல்லது பண்ணு, ஆனா உன்னை நான் மதிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தாங்க மத்தவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனா எவ்வளவுதான் மத்தவங்க எல்லாம் இவங்களை கஷ்டப்படுத்தினாலும் இந்த மேச ராசிக்காரங்க தன்னோட குணத்திலிருந்து ஒரு சதவீதம் கூட மாற மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட நல்ல குணத்தோட தாங்க நம்ம மேசம் ராசிக்காரங்க இருக்கிறாங்க. வரக்கூடிய காலகட்டத்துல மேசம் ராசிக்காரங்களோட வாழ்க்கையில அதிசயங்களும் அற்புதங்களும் சுவாரஸ்யங்களும் நடக்க போகுதுங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் மேச ராசிக்காரங்க பட்ட கஷ்டத்தை வார்த்தையால சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு கஷ்டத்தை பட்டுட்டாங்க. குடும்ப ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் என்னென்ன கஷ்டத்தை அனுபவிக்கணுமோ ஒரு மனுஷன் பிறந்ததுல இருந்து அந்த கஷ்டத்தை எல்லாமே இந்த நிமிஷம் வரைக்கும் மேசம் ராசிக்காரங்க அனுபவிச்சிட்டாங்க. இனி அனுபவிக்கிறது கஷ்டமே இல்ல. வாழ்க்கைய கடவுள் மாத்திட்டாருங்க. வரக்கூடிய காலத்துல உங்க வாழ்க்கையில புது வழி பிறக்க போகுது. சொல்லுவாங்கல்ல பெரியவங்களா பழமொழி, தை பிறந்தா வழி பிறக்குங்கிற மாதிரி. அப்படிதாங்க உங்க வாழ்க்கையும். தை பிறந்துருச்சு, உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுது. இதை யாராலையுமே தடுக்கவே முடியாதுங்க மேசம் ராசிக்காரங்களே. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாவே மேசம் ராசிக்காரங்க தாய போல தங்கமான உள்ளம் கொண்டவங்க, எல்லாரும் மேலையும் அன்ப பொழியக்கூடியவங்க. இவங்க கிட்ட இருக்கிற ஒரு குறைன்னு பார்த்தா என்ன தெரியுமா? எல்லாரும் மேலையும் நம்பிக்கை வச்சிருவாங்க. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, யாரு கூட பேசணும் யாரு கூட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட சூதுவாதே தெரியாதுங்க. அப்படியே நம்பி என்ன யார் என்ன சொன்னாலும் டக்குன்னு நம்பிடுவாங்க. அதுல இருக்கிற நல்லது எது நல்லதுங்கிறத எடுத்துக்கிட்டு கெட்டதுங்கிறத விட்டு விடுற விடுற பக்கமும் இவங்களுக்கு தெரியாது. எல்லாத்தையும் நம்பிடுறாங்கல்ல, நம்பிக்கைதான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா யார நம்பணும் யார நம்ப கூடாது அப்படிங்கறது தெரியாம போயிரும்.
நம்ம நல்லதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டக்குன்னு செஞ்சிருவாங்க. இந்த விஷயம் தாங்க மேசம் ராசிக்காரங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் பிரச்சனையா இருந்துச்சு. இந்த நீ வரக்கூடிய காலகட்டத்துல மேசம் ராசிக்காரங்க என்ன முடிவு எடுத்தாலும் தெளிவாதாங்க முடிவெடுப்பாங்க. மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் மேச ராசிக்காரங்களுக்கு நீ வரக்கூடிய காலகட்டத்துல தெளிவு பிறக்க போகுதுங்க. ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த தை மாதத்துல பலவிதமான அதிர்ஷ்டங்கள் நடக்க போகுதுங்க. தெய்வ சக்தியால உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அதிர்ஷ்டம் நடந்தே தீருங்க. இது யாராலையுமே தடுக்கவே முடியாதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. தெய்வ சக்தியால அதிர்ஷ்டம் நடக்குன்னு சொல்றீங்களே, நடக்குமா? என்னமோ நீங்க சும்மா சொல்றீங்கம்மா. நீங்க வேற, நாங்க படாத கஷ்டத்தை பட்டுட்டோம், நீங்க வேற ஆசை காட்டி மோசம் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் நடக்கலைன்னா இதை தாங்கிக்கூடிய சக்தியும் எங்க மனசு இல்ல. இது நாள் வரைக்கும் படக்கூடாத கஷ்டத்தையெல்லாம் பட்டுட்டோம் அப்படின்னு சொல்றீங்களா மேசராசிக்காரங்களே? கண்டிப்பா இல்லைங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அதிர்ஷ்டம் நடந்தே தீரும். நடக்காக நடக்காமல் இருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. இது இறைவன் உங்களுக்கு கொடுக்கிற அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டத்தை தடுக்க யாருக்கும் தைரியம் இல்லைங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நிச்சயமா அதிர்ஷ்டம் நடந்தே தீரும். பாக்கலாமா என்னென்ன அதிர்ஷ்டங்கள்னு? ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா முத முதல்ல உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் நடக்க போகுது தெரியுமா? நீங்களே எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நன்மைகள் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. நீங்க கூட நினைச்சு பாப்பீங்க, நம்மளுக்கு இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கே இறைவா எப்படி அப்படின்னு நினைப்பீங்க. ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, தலைமுடி நரைச்சு போச்சு, எனக்கும் முப்பத்து முப்பது வயசு ஆயிருச்சு, எனக்கு திருமணம் அப்படிங்கிறது நடக்குமா நடக்காதா, எனக்குன்னு ஒரு ஒரு வாழ்க்கை துணை துணைவன் கிடைப்பாரா கிடைக்க மாட்டாரா அப்படின்னு பெண்களும் ஆண்களும் புலம்பாத நாள் இல்ல, வேண்டாத இறைவன் இல்ல. ஆனா என்னமோ ஒரு நேரமோ என்னமோ இது நாள் வரைக்கும் முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகியும் உங்களுக்கான வாழ்க்கை துணை கிடைக்கலீங்க. கண்டிப்பா இனி வரக்கூடிய காலகட்டத்துல இறைவனோட அருளால உங்களுக்கான வாழ்க்கை துணை கண்டிப்பா கிடைப்பாங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வரனே உங்களை தேடி வருவாங்க. மாலையிட் மாலையிடும் பந்தம் கண்டிப்பா நிலைச்சு நிக்குங்க. இதுல எந்த ஒரு நடக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, திருமணம் ஆயிருச்சு குழந்தை இல்லைன்னு தவிக்கிற மேசம் ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. பண வரவு உயரப்போகுதுங்க மேசம் ராசிக்காரங்களே. எதிர்ப்புகள் அகலப் போகுதுங்க. கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்காக ஓயாம உழைக்க போறீங்க. உங்களுக்கு வந்து ஒரு நிமிஷம் கூட ஓய்வு இருக்காது. பிஸி, எனி டைம் நீங்க பிஸியாவே இருப்பீங்க. பிஸியா இருக்கிறதுனால கெட்டதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. உங்க உடல் நலத்தை மட்டும் பாத்துக்குங்க, மத்தபடிக்கு உங்களுக்கு லாபம் தான். உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பா கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க எத்தனைதான் அயராது பாடுபட்டு வேலை செஞ்சீங்கனாலும் உங்க உழைப்புக்கேற்ற ஊதியமும் உங்களுடைய வாழ் நீங்க வேலை செய்யற அளவுக்கு பதவி உயர்வும் கண்டிப்பா கொடுத்திருக்க மாட்டாங்க. எவ்வளவுதான் நீங்க தூக்கம் இல்லாம வேலை செஞ்சாலும் நீ எல்லாம் ஒரு வேலை செஞ்சியா, உனக்கு சம்பளம் தரணுமா, உனக்கு பதிலா வேறொரு ஆளை போட்டுக்கிறேன், இந்த மாதிரிதான் முதலாளி மிரட்டி இருப்பாரு. சொந்தமா ஒரு தொழில் செஞ்சிருந்தீங்கன்னா கூட அதுல லாபம் கிடைச்சிருக்காது. இது நாள் வரைக்கும் நட்டத்திலே தான் ஓடி இருக்கும். நீங்க அயராது வெடிய வெடிய வேலை செய்வீங்க, வெடிஞ்சும் வேலை செய்வீங்க. ஆனா அதற்கான பலன் மட்டும் உங்களுக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காதுங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பா உங்க கையில லாபம் நிக்க போகுது, கையில பணம் குவிய போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய முகம் வந்து பொலிவோட காணப்படும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுதுங்க, வீட்டில் சுபகாரியங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. இது மட்டும்தான் நல்லதா, வேற எதுவுமே எந்த அதிர்ஷ்டத்தையும் இறைவன் எங்களுக்கு தரலையே அப்படின்னு கண்டிப்பா இறைவன் உங்களுக்கு இன்னும் நிறைய அதிர்ஷ்டம் தரப்படாது போறாரு. புதிய வாகனங்களை வாங்க போறீங்க, பெண்கள் ஆடை ஆபரணங்களை வாங்க போறீங்க, புதிதாக நிலங்கள் வாங்க போறீங்க, புதிதாக வீடு கட்ட போறீங்க, உங்க இல்லத்துல சுப நிகழ்ச்சிகள், வீடு கிரகப்பிரவேசம், இது வரைக்கும் சொந்த ஊர் சொந்த ஊர்ல நிலம் வாங்கி வீடு கட்டணும், நிம்மதியான வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்க எல்லாம் இதனால் வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்தால அந்த விஷயம் தடைப்பட்டு இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டத்துல தடைகள் இல்லாம உங்க சொந்த ஊர்லயே உங்களுக்கான ஒரு வீடு கட்டி சந்தோஷமா உங்க குடும்பத்தோடு கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. இது யாராலையுமே தடுக்க முடியாது. உங்க அமைதியான வாழ்க்கையில யாராலையும் குறுக்கிடவே முடியாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை ஒதுக்கி வச்ச சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை பத்தி பெருமையா பேசுவாங்க. இது நாள் வரைக்கும் உங்களை பத்தி தப்பா புரளி பேசின சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை பத்தி நல்ல விதமா புரளி பேசக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. அடடா இப்படி இருந்தானே, ஒண்ணுக்குமே ஒண்ணுக்குமே விதி இல்லாதவன், ஒண்ணுக்குமே பிரயோஜனம் இல்லாதவன், பணத்துக்கே விதி இல்லாதவன், அந்த அளவுக்கு கேவலமா பேசின சொந்த பந்தங்கள் உங்களை பத்தி புரளி பேசினவங்க எல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டத்துல என்ன பாரு, என் சொந்தக்காரன் இவன் தான், இவங்கதான், இந்த பெரிய ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்காருல்ல இவருதான், இங்க இவங்க என்னோட சொந்தக்காரங்க உங்களை வந்து உயர்த்தி பேசுவாங்க. உங்க தொழிலை சொல்லி உங்களை சொல்லுவாங்க, உங்களை உங்களை அவங்க சொந்தக்காரங்கன்னு சொல்லி பெருமைப்படுத்திக்குவாங்க, அவங்களே பெருமைப்படுத்திக்குவாங்க. இது நாள் வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்போ உங்ககிட்ட வந்து ஒரு ஒரு நூறு ரூபாய் நீங்க ஒரு நூறு ரூபாய் கேட்டீங்கன்னா கூட உனக்கெல்லாம் தர முடியாது, உன்னால இதுக்கு திருப்பி தர்றதுக்கு உனக்கு வக்கு இல்ல, அந்த மாதிரி கேவலப்படுத்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய இனி வரக்கூடிய காலத்துல உங்களை பத்தி ஊரு உலகம் பெருமையா பேச போகுதுங்க. உங்களுடைய புகழ் தாங்க ஊரே கொடி கட்டி பறக்க போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்தை இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. நெடுநாளா திட்டமிடபடி இப்போது உங்கள் ரசனைக்கு ஏத்த மாதிரி நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே உங்க சொந்த ஊர்ல வீடு கட்ட போறீங்க. உறவினர் வீட்டு விசேஷங்கள்ல முன்னாடி நின்று நடத்துவீங்க. நீங்க இல்லாத ஒரு விஷயத்த செய்ய முடியாது, உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்க வீடு உங்க ஊர்ல ஒரு திருவிழாவா இருக்கலாம், ஒரு பக்கத்துல வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சியா இருக்கலாம், நீங்க வரட்டுன்னு உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்க மேல மரியாதையும் மதிப்பும் கூடிருச்சுங்க.
எதிர்பார்த்த பணவரவு வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, எதிர்பாராத பணவரவும் உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்க போகுதுங்க. இதையெல்லாம் யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிற நன்மைகளை யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. ஏன்னா இது நம்ம இறைவன் முருகர் உங்க வாழ்க்கைக்கு கொடுக்கக்கூடிய வரங்க. புத்தாண்டோட தொடக்கத்திலிருந்து இந்த பதினேழாம் தேதி அஞ்சாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குங்க ராசியில ஆறாவது வீட்டுல கேது பகவான் நிக்கிறதுனால உங்களிடம் பழகும் நண்பர்கள், உங்களுடன் உறவினர்கள் பலவீனத்தை நீங்க அறிஞ்சுக்குவீங்க. அவங்களோட பலம் என்ன, பலவீனம் என்ன, அவங்க நம்மளை எதுக்காக பயன்படுத்திக்கிறாங்க, நம்மளோட அன்பா இருக்காங்களா இல்லையா, நம்ம தேவைக்காக நம்மளை பயன்படுத்திக்கிறாங்களா நீங்க புரிஞ்சுக்குவீங்க மேசம் ராசிக்காரங்களே. மகான்கள், ஆன்மீகவாதிகளை சந்திச்சு ஆசி பெற போறீங்க. வெளி வட்டாரத்துல மதிப்பு, ஊரு உலகம், சொந்த பந்தம், குடும்பம் எல்லாருமே மதிப்பாங்க உங்களை. ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுல ராகு நிக்கிறதுனால மத்தவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்திடாதீங்க. அப்படியும் கையெழுத்திடுற நிலைமை நிலைமை வந்தாலும் ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசனை பண்ணி இந்த விஷயத்துல நம்ம தலையிடலாமா, இந்த ஜாமீன்ல நம்ம ஜாமீன்ல நம்ம கையெழுத்து இடலாமான்னு யோசிச்சு பண்ணுங்க, சரிங்களா? எந்த யாருக்கிட்ட எந்த ஒரு சொல்ல சொன்னாலும் ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசிச்சு இவங்க கிட்ட இந்த வார்த்தையை சொல்லலாமா, இந்த வாக்கு கொடுத்தா நம்மளால செய்ய முடியுமா, தேவையில்லாம வாக்கு கொடுத்து வம்புல நின்னுக்காதீங்க, உங்களுக்கு தான் பிரச்சனையா வந்து முடியும். பண விஷயத்துல யாரையும் நம்பிராதீங்க. இந்த காலத்துல யார் யார் எப்படி எப்படி இருப்பாங்க, எந்தெந்த நிமிஷத்துல எப்படி எப்படி மாறுவாங்கிறது யாராலையுமே சொல்ல முடியாது. நல்லவை யாரு கெட்டவை யாரு, வாழ்க்கையோட நெளிவு சுளிவு தெரியாத உங்களை கண்டிப்பா ஏமாத்திடுவாங்க. அதனால நீங்க கண்டிப்பா மத்தவங்க நல்லா இருக்கும்னு நினைங்க, அது தப்பு இல்ல. ஆனா நீங்க நல்லா இருந்தாதான் உங்க குடும்பம் நல்லா இருக்கும், நீங்க நல்லா இருந்தாதான் மத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படிங்கறத உங்க மனசுல வச்சுட்டு நீங்க செயல்படுங்க. உங்க வாழ்க்கை கண்டிப்பா நல்லபடியா இருக்குங்க. உங்க என்ன மாதிரியே உங்க வாழ்க்கை கண்டிப்பா நல்லபடியா இருக்கும். அதுல எந்த ஒரு விதத்திலையும் மாற்றமே கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்க அருகில் இருக்கிற சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று தை மாதம் முடிகிற வரைக்கும் எல்லா அனைத்து திங்கட்கிழமைகளிலும் சிவபெருமான மனதார வேண்டி வாருங்க. உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்க வாழ்க்கையில நிம்மதி மட்டும்தாங்க. கெட்டதுக்கு இடம் இல்ல, கடனு கடன் வாங்குற வாய்ப்பும் இல்ல, கண்ணீருக்கும் இடம் இல்ல, உங்களை மத்தவங்க ஏமாத்துறதுக்கும் இடம் இல்ல. நிம்மதி மட்டும்தான், நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில இடம் இருக்கு. அப்பேற்பட்ட வாழ்க்கைய உங்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கிறாருங்க.
ராகு பதினொன்னாம் வீட்டில் அமர்வதால உங்களுக்கு திடீர் பணவரவு கிடைக்க போகுது. வெளியூர் சென்று படிக்க நினைத்த குழந்தைகளுக்கு உயர்கல்வி வெளியூரில் படிக்க வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது நாள் வரைக்கும் நானு ரெண்டு டிகிரி முடிச்சிட்டேன். நானு பொருளியல் படிப்பு படிச்சிருக்கேன். என் படிப்புக்கு சம்பந்தமான வேலை கிடைக்கல. இறைவா முருகா, நான் என்னப்பா பண்றது? படிச்சா வாழ்க்கை முன்னேறுவன்னு தான் வாழ்க்கையில படிச்சேன். படிச்சும் பிரயோஜனம் இல்லாம வீட்டுக்கு நானு வேஸ்டா இருக்கிறனே, என் வாழ்க்கை மாறுமா அப்படின்னு புலம்பிட்டு இருப்பீங்க. உங்கள் நிலையெல்லாம் மாறப்போகிறது. உங்கள் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கப் போகிறது. முருகர் அனைத்து நன்மைகளையும் உங்கள் வாழ்வில் நடத்த வந்துட்டாருங்க. உங்க இல்லத்துல பலவிதமான சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகிறது. பண வரவு குவிய போகிறது. வியாபாரிகளுக்கு பணவரவு பல மடங்கு உயரப் போகிறது. உத்தியோகத்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. அது மட்டும் இல்லைங்க, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் பல மடங்கு லாபம் இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.